வணக்கம் Wind Fisherman. இன்றைக்கி வந்து நான் சென்னையில் தான் இருக்கேன். நம்ம தூத்துக்குடியை விட்டு சென்னைக்கு நம்ம நைட்டோட நைட்டாக ட்ரெயின் ஏறி வந்துட்டோம். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் மீஞ்சூர், மீஞ்சூர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சீமாபுரம் அப்படிங்கிற ஒரு டேமில் தான் இருக்கோம். செம்மையாக இருக்கும். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி டேம்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு தெரில. சென்னையில் எனக்கு என்ன கதையாக நான் வந்திருக்கேன் அப்படின்னா, சென்னையில் வந்து நம்ம போட்டுக்கு தான் போக போகிறோம். அதே மாதிரி நம்ம பிரகாஷனை பார்த்தோம். பிரகாஷ் நம்மளுடைய இன்ஸ்டா ஃபாலோவருங்க. அதே மாதிரி நம்மளுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர் வேறு. வேற லெவலான ஒரு ஃபேன்னா நம்ம பிரகாஷ்னு சொல்லலாம். செம்ம க்ரௌடாக இருக்குங்க இந்த இடத்துல. இங்கே பாருங்களேன், செம்ம க்ரௌடாக இருக்குது. அந்த அளவுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. நானே பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு தூத்துக்குடி சென்னையில் இந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறதே ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அதிசயமாக தான் அங்கே இருக்குது. அதே மாதிரி மீன்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க அங்கனக்குள்ளக்க. அங்கே பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ நான் மீன் பிடிக்கிறத காட்டுறேன், சரியா? வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலுக்குள்ளே யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம சென்னைக்கு என்ன கதையாக வந்தோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையில மீன் பிடிச்சி போட்டு வச்சிருக்காங்க. என்ன மீன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே ஜிலேபி மீனுங்க. மூணு ஜிலேபி மீன் பிடிச்சிருக்காங்க. ஆனால் இங்கே ஜிலேபி மீன் மட்டும் தான் மாட்டுதா?
ஜிலேபி மாட்டை தானே மாட்டோம்.
மணலை மணலை சுண்டு சிறையா கடலும் ஆறும் சேர இடத்துல பிடிக்கும்.
அதெல்லாம் மாட்டாது. அதெல்லாம் சீசன் அந்த சைடு அது உள்ள போனோம்.
அது
அது உள்ளே போனா மட்டும் தான்.
பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன்கள் மட்டும் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கனக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் வந்து வலை போட்டு அதில் மீன் பற்றிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் போய் பார்த்தோம்னா எப்படின்னு தெரியும்.
அந்த அந்த பையன் டப்பால வச்சிருக்கான் பாருங்க, அந்த மீனை நான் அதை பிடிச்சேன்.
இத மீன் ஒண்ணு
காட்டி
ஒன்னே ஒன்று தான் மாட்டுச்சு.
அது என்ன மீன்? இது டேங்க் கிளீனர் இல்லை,
ஆமா, அது ஒன்னே ஒன்று தான் மாட்டுச்சு.
Thank you.
இது வந்து வறட்சிலையுமே சாகாதுங்க. பல நாட்களாக கூட உயிர் அந்த வறட்சிலையுமே வாழ்ந்து அது மழை தண்ணி வந்ததுக்கப்புறம் அந்த இதில் வாழக்கூடிய மீனுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப வேற லெவலான மீன். ஆனால் இந்த மீனை திங்கக்கூடாது, இதை வளர்க்கலாம், இதை வளர்க்கலாம், இந்த மீனை வளர்க்கலாம்.
சுத்தி தெரிஞ்சுட்டா யூடியூப்
ஆனால் இந்த மீனை சாப்பிடக்கூடாதுங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு, செம்மையா இருக்குல்ல தம்பி? உன் பேர் என்னது?
சுஜித்.
சுஜிதா. சூப்பரான பேர் தம்பி. மீனை பத்திரமா வளரு, சரியா?
ஆ.
பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் வந்து வலை போட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாப்புல நான் காட்டியிருப்பேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்காம தான் அப்படி ஏமாற்றத்தோட தலையை தொங்க போட்டு போறாரு பாருங்க மனுஷன். அவர் பாருங்களேன், அவர் நடந்து போற போச பாருங்க. பாவங்க, மீனே பிடிக்காம போறாப்ப. அதே மாதிரி இங்கனக்குள்ள எவ்வளோ அழகா இருக்கு, செம்மையா இருக்குல்ல. எவ்வளோ பேர் குளிக்காங்க. அப்படியே இந்த டேம் அவ்வளோ தூரம் போகுதுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கேயும் நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மீன்கள் யாருமே பிடிக்கல. கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு மூணு ஜிலேபி மீனை பிடிச்சிருந்தாங்க. அதோட எல்லாருமே ரிட்டன் வீடை பார்த்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த டேமுக்கு கிட்ட வந்துட்டோங்க. அதே மாதிரி நம்மளுடைய செப்பலெல்லாம் கழட்டி போட்டு வந்துட்டோம். ஏன்னா இங்கே ரொம்ப பாசி பிடிச்சி போயிருக்கு, ரொம்ப வழுக்குது, நிற்க முடிய மாட்டேங்குது. இப்பவுமே என்னால் நிற்க முடிய மாட்டேங்குது அந்த அளவுக்கு. ஏன்னா அந்த நீரோட்டம் வந்து சல்லுன்னு வருதா, நம்ம அப்படி கால் வந்து அப்படியே இழுத்துக்கிட்டே போகுதுங்க. செருப்பு போட்டிருந்தோம்னா கண்டிப்பாக கீழே விழுந்தா ஆகணும். இதை பாருங்க, எல்லாருமே செம்மையா குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து குளிச்சிட்டோம், பிரகாசனை வீட்லயே குளிச்சிட்டோம். சென்னைக்கு வந்த ஸ்பாட்ல பிரகாசனை வீட்டுல குளிச்சிட்டோம். அதனால தான் அந்த டேம்ல குளிக்கல. பிரகாசனோட பையன் வந்து குளிச்சுட்டு இருக்கான். குளில பாருங்க, மேல இருக்க காவலர்கள்லாம் இருக்காங்க, எல்லா மக்களையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க என்ன நடக்குதுன்னு. என்னாச்சு? இல்ல என்ன குளிக்கலையா? மணிய மணின கழட்டிக்க பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்க. மேல பாத்தீங்க அப்படின்னா காவலர்கள்லாம் பாத்தீங்கன்னா ரிஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மக்களுக்கு. கரெக்டா பாத்துக்கிட்டே இருக்காங்க எல்லாத்தையும். இப்போ பாத்துக்கிட்டு இருக்கீங்களே, இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நல்ல தண்ணிங்க. ஃபுல்லாமே மழை பெய்யற தண்ணி எல்லாமே டேம்ல கெட்டி கிடந்து இப்போ அவ்வளோ தண்ணியுமே பாத்தீங்க அப்படின்னா வேஸ்டா போய்கிட்டு இருக்கு. எங்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா டைரக்டா கடலை பார்த்து போய்கிட்டு இருக்கு. அவ்வளவும் கடல்ல போய் தான் இந்த தண்ணி ஃபுல்லாமே கலக்க போகுது. எவ்வளோ தண்ணி வேஸ்டா போகுதுன்னு பாருங்க. எல்லாமே நல்ல தண்ணிங்க.
அதே மாதிரி நான் சென்னைக்கு சென்னைக்கு என்ன வேலையா வந்திருக்கேன்னா, பல்லாவரம் அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து கடலுக்கு போக போகிறோம். மதன்னு ஒரு அண்ணன் கூட நம்ம வந்து சீலா வலைக்கு போக போகிறோம். சீலா வலைன்னா கட்டா வலைன்னு சொல்லுவாங்க, நாலாம் நம்பர் வலை. அதுக்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த டேம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணணும்னா நான் இந்த இடத்தோட லொக்கேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. செம்மையாக இருக்குது, வேற லெவலில் இருக்குது. ஆனால் நான் குளிக்கலைங்க, நான் வீட்டில் குளிச்சுட்டேன், அதனால குளிக்கல. பார்த்தீங்கன்னா அங்கனக்குள்ள ஆஃபீஸர் வந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அங்கே ஒரு ஸ்குவாடு பார்த்தீங்க அப்படின்னா மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்குங்க. பாருங்க, மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ஜாலியாக குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒருத்தர் தான் குளிக்காம அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த டேமை. ஆனால் டேமு பார்த்தீங்க அப்படின்னா இன்பமாக இருக்குங்க, வேற லெவலில் இருக்கு. சென்னையில் நம்ம பல்லாவரத்தில் தான் கடலுக்கு போக போகிறோம். அதை வந்து முழுசா சொல்லலை. சென்னையில் வந்து பல்லாவரத்தில் பழவேற்காடு, ஐயோ பல்லாவரம் வருதுங்க, மறந்து போச்சு.
பழவேற்காடு பழவேற்காடு
பழவேற்காடு, பழவேற்காடுல நம்ம நாலாம் நம்பர், நம்ம ஊர்ல வந்து நாலாம் நம்பர் கட்டாவலன்னு சொல்லுவோம். இங்க வந்து அவங்க சீலா வலை அப்படிங்க, வஞ்சர மீன் வலை அப்படிங்காங்க. நம்ம சீலா மீன் பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம் இங்க. அதே தான் வஞ்சர மீன், வஞ்சர மீன் வேட்டைக்காக வந்திருக்கோம். நம்ம ஸ்கூபா டைவிங் டேங்கெல்லாம் கொண்டு வந்திருக்கோம். சென்னை கடலுக்குள்ளேயும் இறங்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவோம். சென்னை கடலுக்கு மேலக்க மட்டும் கிடையாது, கடலுக்கு அடியில என்ன இருக்கு அதை நான் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரிக்கு கடலுக்குள்ளேயும் போய் நான் உங்களுக்கு வித்தியாசமா எடுத்து போடுறேன். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா இந்த இடத்துக்கு நான் வந்து இந்த டேம்ல குளிக்கிறேங்க. வேற லெவலில் இருக்கானா பாருங்களேன், செமையா இருக்கு. எல்லாருமே செம்ம ஹாப்பியா குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க பாருங்க, அந்த பிரிட்ஜுக்கு அடியில இருந்து தான் இவ்வளவு தண்ணி ஓடி வந்துகிட்டு இருக்கு. அந்த பிரிட்ஜிலையுமே பாத்தீங்க அப்படின்னா கனரக வாகனங்கள்லாம் எவ்வளவு அழகா போகுது பாருங்க, சூப்பரா இருக்கு. இந்த இடத்துல பாருங்க, காண்டாமிருகங்கள்லாம் நிக்குங்க. ஒரு பக்கம் மக்கள் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இந்த ஒரு பக்கம் அந்த காண்டாமிருகங்கள் பாத்தீங்க அப்படின்னா அதோட உணவுகளை வேட்டையாடி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. பாருங்க, என்னை பார்த்துட்டு அப்படியே முழிக்காம பாருங்க. பாதி கொம்பு உடஞ்சிருக்கு, பாதி கொம்புலையும் முறிவு இருக்குங்க. பாருங்க, பாதி கொம்புல முறிவு இருக்கு. எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க, பயங்கரமா இருக்கான்ல. முட்டிச்சு அப்படின்னா பட்டமே முடிஞ்சுச்சு. முட்டிச்சுன்னா சோலி முடிஞ்சதுங்க. பாருங்க, வெறித்தனமா பாக்குறான் பாருங்க. அப்பா நம்ம மாட்டுக்கு பக்கத்துலேயே க்ளோஸ்அப்பாக போனது கிடையாது, காண்டாமிருகம் பக்கத்தில் க்ளோஸ்அப்பாக போயிருக்கோம். பார்த்துக்கோங்க, இதுதான் காண்டாமிருகம். எப்படி இருக்கான் இங்க பாருங்க, ஸ்டில்லு கொடுக்காம பாருங்க என்ன பார்த்துட்டு. ஐயோ நிறைய பேர் ஆட்டுது, சோழி முடிச்சிருவானோ. ஐயோ அப்புறம் இறங்குறான் பாருங்க, இறங்குறான். நல்லா புல்லு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இந்த இடம் பூராமே பார்த்தீங்க அப்படின்னா புல்லு செடிமா தான் இருக்கு. நான் என்ன நினைச்சேன்னா சென்னை வந்து ஃபுல்லாக பில்டிங்காக இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சேன். எப்படின்னா ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பச்சை பசேன்னு இருக்குங்க. நான் வந்து ஃபுல்லாக பில்டிங்காக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பச்சை பசேன்னு க்ரீனாக இருக்குது சென்னை வந்து. அது வந்து சிட்டிக்குள்ளே போனால் தான் நல்ல பில்டிங்காக இருக்குமா, இந்த மாதிரி க்ரீன்லாம் பார்க்க முடியாதான், செடி இதெல்லாம் பார்க்க முடியாதான். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு டவுனு தான். வீடு, வீட்டுக்கு பக்கத்துலலாம் நிறைய செடி மரமாக இருக்குது. அதே மாதிரிக்கு நெல் வயல் எல்லாம் இருக்குங்க. கொஞ்சம் பக்கு பக்குங்குது, சவுண்டு டிக்கு டிக்குன்னு கேட்குதா, கொஞ்சம் பக்கு பக்குங்குதுங்க. ஆனால் இங்கே பாருங்க காண்டாமிருகங்களை பாருங்கண்ணே, எவ்வளோ காண்டாமிருகங்கள் இன்னைக்கு தான்ப்பா பார்த்துருக்கேன். ரொம்ப பெருமையாக இருக்குது மக்களே.